Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி ஸ்டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு விவாகரத்து வழக்கும் இன்னொன்னு ஒரு ஃபோர் நைன்டி எயிட் ஏ வழக்கும் நடந்துட்டு இருக்கும் பொழுது விவாகரத்து வழக்கு முடிவுக்கு வந்துருச்சுன்னா அந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏ வழக்கு என்ன ஆகும், விவாகரத்துக்கு பிறகு அது தொடருமா, இல்ல விவாகரத்து தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கும் முடிஞ்சிருமா அப்படிங்கறத பத்தி தான் தெளிவா சொல்ல போறேன். இதையும் நீங்க வந்து ஏற்கனவே என்கிட்ட வந்து லைவ்ல கேட்டிருந்தீங்க, அதனாலதான் அந்த தெளிவான வீடியோ. இப்போ ஃபோர் நைன்டி எயிட் ஏ அப்படிங்கிறது திருமணமான ஒரு பெண்ணை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். திருமணமான ஒரு பெண் கணவராலோ கணவரின் வீட்டை சார்ந்தவர்களாலோ வரதட்சணை கேட்டு துன்ப கஷ்டப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி இருந்தா அந்த பெண் வந்து தாராளமா அவங்க மேல செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் ஏ ஐபிசியின் கீழே கணவனும் கணவரையும் கணவரை சார்ந்தவர்கள் மேலேயும் வழக்கு தொடர முடியும். இப்போ ஒரு மனைவி வந்து கணவனும் கணவரை சார்ந்தவரும் தன்னை வந்து ரொம்ப வந்து வரதட்சணை கேட்டு துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் அவங்க விசாரிச்சு அதன் அடிப்படையில ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து தனியா four section four ninety eight A வழக்குங்கிறது criminal nature. இது வந்து கிரிமினல் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில மனைவி வந்து நீங்க இந்த மாதிரி என்ன வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கிறீங்க அப்படிங்கறதுனால அவங்க வந்து கணவனோட சேர்ந்து வாழ முடியாதுங்கிறதுனால சிவில் கோர்ட்ல அவங்க வந்து ஒரு விவாகரத்து கேட்டு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. ரெண்டு வழக்கும் சைமல்டேனியஸா நடந்துட்டே இருக்கு, ஒரே சமயத்துல நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது விவாகரத்து கேட்டு மனைவி தொடுத்த வழக்குல வந்து விசாரணை சீக்கிரமா முடிஞ்சு மனைவிக்கு சாதகமா விவாகரத்து வழங்கி குடும்ப நல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருது. அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த உறவு வந்து முறிஞ்சு போயிடுது. நீங்க அப்ப கணவன் யாரோ ஒரு தனிநபர், மனைவி யாரோ வந்து ஒரு தனிநபர் ஆயிடுறாங்க. அந்த சமயத்துல இவங்க வந்து ஏற்கனவே கிரிமினல் கோர்ட்ல செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் ஏ கீழே ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த வழக்கு கண்டினியூ ஆகுமா இல்ல அந்த வழக்கும் முடிவுக்கு வந்துருமா அப்படிங்கறத பத்தி தான் நான் டீடைல்டா சொல்ல போறேன். விவாகரத்து வழக்குல மனைவிக்கு சாதகமா விவாகரத்து கிடைச்சிட்டதுனால செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் ஏ கீழே தொடுத்திருந்த வழக்கு வந்து இன்ஃபெக்சுவஸ் ஆகாது. அது வந்து தனியா நடந்துட்டு இருக்கும். அதுல சாட்சியங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதன் உண்மை தன்மைக்கு ஏற்ப அந்த வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். இது முடிஞ்சதுனால அந்த வழக்கு முடியாது. இந்த வழக்கு தொடர, அதாவது ஃபோர் நைன்டி எயிட் ஏ வழக்கு தொடரணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அந்த உறவு இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ இந்த கேஸ் வந்து ஆன் மெரிட்ல டிசைட் ஆகி கணவருக்கு வந்து என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்குமோ, கணவர் மேல தவறு இருந்தா அவருக்கு கிடைக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும். இதே வழக்குல வந்து பாத்தீங்கன்னா மனைவி வந்து சரி நமக்கு தான் விவாகரத்து ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி மனைவி வந்து தாராளமா செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் ஏல கணவன் மேல தொடுத்த வழக்க வித்ட்ரா பண்ணிக்கிறதுக்கு மனைவிக்கு உரிமை உண்டு. இதே வழக்கு வந்து ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்ல இதே மாதிரி ஒரு ஃபோர் நைன்டி எயிட் வழக்கும் நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கைக்கு வந்து நான் வந்து எல்லா கேசஸையும் வித்ட்ரா பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி வித்ட்ரா பண்ணிக்கிறேன், நம்ம மியூச்சுவலா நம்ம வந்து செட்டில்மெண்ட் பேசிட்டு குழந்தை யார்கிட்ட இருக்கணும் அது எல்லாமே கார்டியன்ஷிப் எல்லாமே நம்ம பேசி முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த கேஸை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் நைன்டி எயிட் செக்ஷன் வந்து தனியா போகட்டும், அதுவும் ஆன் மெரிட்ல டிசைட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாலும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அவங்க மியூச்சுவலா Divorce பண்ணிக்கலாம். இல்ல அவங்களே வந்து ரெண்டு பேரும் பேசி நான் செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் கேஸை வித்ட்ரா பண்ணிக்கலாம், நம்ம மியூச்சுவலா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த மாதிரியும் மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு வரலாம். So section four ninety eight ஏல வந்து ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கும் பொழுது Divorce வழக்கு முடிவுக்கு வந்துருச்சுன்னா அந்த வழக்கும் முடிவுக்கு வரணுங்கிறது அவசியம் இல்லை. அந்த வழக்கு தனியா விசாரணை தொடர்ந்து நடக்கும். அதுல வந்து ஆன் மெரிட்ல அந்த கேஸ் வந்து டிசைட் ஆகும். அதுல வந்து கணவர் தவறு செய்திருந்தா அவருக்கு கிடைக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும். மியூச்சுவல் டிவோர்ஸ்ல அவங்க ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து வித்ட்ரா பண்ணிட்டு நம்ம மியூச்சுவலா பிரிஞ்சுக்கலாம்னு முடிவுக்கு வந்திருந்தாங்கன்னா தாராளமா வித்ட்ரா பண்ணிக்கிட்டு அவங்க வந்து மியூச்சுவலா பிரிஞ்சுக்கலாம். இது வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு. கண்டஸ்டட் டிவோர்ஸ்ல வந்து Divorce கிடைச்சிடுச்சுன்னா கூட அந்த கேஸ் வந்து தனியா தொடரும். ஆனா மனைவி விரும்பினாங்கன்னா அந்த கேஸை மனைவி வித்ட்ரா பண்ணிக்க முடியும். செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட் ஏ கேஸை மனைவியால மட்டும் வித்ட்ரா பண்ணிக்க முடியும்.